ஹாய், காலையில இருந்துச்சு காஃபியோட பிஸ்கெட் சாப்பிட்டா trending. ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போது தலைவர் கேரவன்ல மேக்கப் போட்டா trending.
நீ ஓசிடி குடிக்கிறியா, அது கூட ட்ரெண்டா?
அட முழுசா பேச விடுங்கயா. எதுக்கு எடுத்தாலும் ட்ரெண்ட் பண்ணணும் அப்படின்னு சட்டம் தாங்க போடல. அஜித்துக்கு குழந்தை பிறந்தா அதுக்கு ஒரு ட்ரெண்ட், அப்படியே புதுப்பட ட்ரெய்லர் ரிலீஸ்ல இருந்து சக்சஸ் மீட் வரைக்கும் ஃபுல்லா trending ஆயிட்டு இருக்குது. ஆனா இங்க ஒருத்தர் ரொம்ப நாளா சினிமால நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாய்ப்பு கிடைக்காம ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு இருக்கிறாரு. அவரு வந்து சூப்பரா கவிதை எழுதுவாரு. அதாங்க அவர் ஒரு அழகான கவிதை இப்ப வந்து வாசிக்கிறேன், அதுவும் ட்ரெண்டிங்க பத்தி வாசிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்களே பாருங்க.
யார் அவன் பவர் ஸ்டாருக்கு கரடி வேஷம் போட்ட மாதிரி இருக்கான்?
காஃபி கப்பை டஸ்ட்பின்ல போட்டினா கிளீன் இந்தியா trending. வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணினா டிஜிட்டல் இந்தியா trending. தல தளபதி ட்ரெய்லரை ஷேர் பண்ணினாக்க வேர்ல்டு லெவல்ல trending. வேர்ல்டு கப்ல வெடிக்காத வெடிக்கு வேற லெவல்ல trending. Trending trending trending. நின்னா trending, உக்காந்தா trending, படுத்தா trending, பறந்தா trending, ஜெயில் கிடைச்சாலும் trending, பெயில் கிடைச்சாலும் trending.
என்ன கொடுமை கோவால் இது!
இதுக்கெல்லாம் ட்ரெண்ட் பண்ணுங்க, நான் வேணானே சொல்லல. ஆனா மீத்தேன் பிரச்சனைக்கும் மீதி இருக்கிற தமிழன் பிரச்சனைக்கும் யாராவது ட்ரெண்ட் பண்றீங்களா?